ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேரளா ஸ்டைலில் செம்மையாக ஒரு பீஃப் வறுவல் ஒன்று செய்ய போகிறோம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு குக்கரில் கழுவி வச்சுருக்க பீஃபை இதில் சேர்த்துருவோம். நான் வெறும் கறி தான் எடுத்திருக்கேன், எலும்பு கிடையாது. கால் கிலோ அளவுக்கு. இப்போ இதிலே ஒரு கால் ஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் வத்தல் தூள், இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ கறி வேகிறதுக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம வறுவல் தான் செய்ய போகிறோம், அதனால் தண்ணி ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை. இது அவியறதுக்கு மட்டும் தண்ணி போ சேர்த்துக்கலாம். ரெண்டாவது ரொம்ப விசிலும் போட வேண்டியதில்லை, ஒரு நாலு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்துட்டு நம்ம தண்ணியை மட்டும் வடித்து இந்த கறியை தனியாக எடுத்துக்கலாம். ஒரு கால்வாசி அளவுக்கு வெந்தாலே போதும், ரொம்ப வேக வைக்க வேண்டியதில்லை. இந்த எடுத்து வச்சுருக்க கறியில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூனோட கம்மியாக மிளகுத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் வத்தல் தூள். நம்ம ஏற்கனவே வேக வைக்கும் போதே க வத்தல் தூள்லாம் போட்டிருக்கோம், அதனால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்தே போட்டுக்கிடுங்க. இது ஃபைனல் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ஃபுல்லாக நான் எப்படி செய்கிறேன்னு தெரியும். இப்போ இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. சூடாக இருக்கிறதுனால நம்ம கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நம்ம கறி வேக வச்சுருக்கும் போது வச்சுருந்த தண்ணியவே கொஞ்சமாக இதுக்கு சேர்த்துப்போம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். தண்ணி ரொம்பலாம் சேர்க்க வேண்டியதில்லை, இந்த மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டு. இப்போ இது அரை மணி நேரம் ஊறிட்டு இப்போ நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன், எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ நம்ம ஊற வச்சுருக்க கறியை பொரிச்சு எடுத்துக்கலாம். கடாயுடைய சைஸை பொறுத்து நீங்கள் இற எடுத்துக்கூடிய இறைச்சை கனெக்ட் பண்ணி போட்டுக்கணுங்க. நான் கால் கிலோ இறைச்சினோடனே போடுறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க கறி தான், அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. இப்போ ரெண்டு சைடுமே நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்து வச்சுருவோம் நம்ம. இப்போ எல்லாத்தையுமே எடுத்துட்டோம். நம்ம அடுத்தது செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். நம்ம அந்த பீஃபை பொரிச்ச எண்ணெயவே இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டு நான் ஒரு ரெண்டு வெங்காயத்தை இப்படி பெருசாக கீறி வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வ வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயத்தை இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு முக்கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுப்போம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மட்டன் மசாலா, அரை ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக சோம்புத்தூள், கால் ஸ்பூனோட கம்மியாக வத்தல் தூள். நம்ம ஏற்கனவே பீஃப்லலாம் வ வத்தல் தூள் போட்டிருக்கோம், அவிக்கும் போது போட்டிருக்கோம், ரெண்டாவது பொரிக்கும் போது போட்டிருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கிடுங்க. அரை ஸ்பூனும் கம்மியாக சீரகத்தூள். நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற பீஃபை இதில் சேர்த்துருவோம். நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இப்போ ஒரு சின்ன துண்டளவு புளி எடுத்து, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து இதை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை கரைச்சி இந்த தண்ணியை எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதில் கொஞ்சமாக சோயா சாஸ் சேர்த்துப்போம். சோயா சாஸ் சேர்க்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம பீஃபை அவிக்கும் போது மிச்சம் இருந்த தண்ணியை இதில் சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா வற்றி நல்லா ரெடியாகி வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து விட்டோம். நல்லா ட்ரை ஆகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். நம்மளோட அடிப்பொலியான கேரளா ஸ்டைல் பீஃப் வறுவல் ரெடி ஆகிட்டு பீஃப் வறுவல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்க, நல்லா வெந்துட்டு கறி சாப்பிட்டு பார்க்கலாம். ம் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது இது. நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் பீஃப் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.